வாய்ப்பை வந்து நிப்பாடி எடுத்துட்டு வாங்க கிட்டத்தட்ட நேர்மையான முறையில் அவர் எல்லா பாரையும் ரைடு நடத்தி நிறைய வழக்குகள் கேஸுகள் போட்டு மதுபான வகைகளுக்கு எதிரான நல்ல செயல்பட்ட ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி டிஎஸ்பி சுந்தரேசன் மயிலாடுதுறையில் இருந்தாங்க மந்திரி வராங்க அப்படிங்கறதுக்காக அவருடைய ஜீப்பை எடுக்க சொன்ன உடனே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா நீங்க புரோட்டோகால்ல வந்து எங்களுடைய ஜீப் எடுத்து போக கூடாது அப்படின்னு சொல்லிருக்கேன் ஆர்டர் போடுங்க அப்படின்னு சொல்லுதான் சொல்லியிருக்கோம் அதுக்கப்புறம் ரெண்டு நாள் அவருக்கு ஜீப்பே இல்லை டிரைவரும் போகல அதனால என்ன பண்ணா அவர் ரொம்ப வருத்தப்பட்டு ஐஜி டேவிட்சன் அவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காரு எங்களை பொறுத்த மட்டும் இங்க எங்களுடைய மதிப்புக்கு அண்ணாமலைஜி இருக்கிறாங்க எங்களை பொறுத்த மட்டும் அவர் ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அவங்களுக்கு இதெல்லாம் நல்லபடியா தெரியும் ஆனா கூட எங்களை பொறுத்த மட்டும் அவங்களோட குற்றச்சாட்டு என்னங்கிறத பத்தி அவர் மீது ஆய்வு பண்ணணும் அந்த குற்றச்சாட்டு மீது ஆய்வு பண்ணி நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர அவர் மீது எந்த விமான நடவடிக்கை இருக்கக்கூடாதுன்னா எங்களுடைய ஒரு கோரிக்கை அது மட்டும் இல்ல காவல்துறைக்கே இவ்வளவு பெரிய ஒரு கலங்க ஒரு டிஎஸ்பிக்கு ஒரு கலங்க வந்ததுன்னு சொன்னா மத்த காவல்துறை எப்படி சட்ட ஒழுங்கு எப்படி பாதுகாக்க முடியும் அப்படிங்கறத எங்களுடைய கேள்வியாக வைக்கணும் அது இன்னைக்கு நேற்று இல்லைங்க திமுக வந்து காமராஜரை பெருந்தலைவர் காமராஜரையும் காங்கிரஸ் கட்சியும் மதிப்புக்குரிய இந்திரா காந்தி அம்மையாரை இதுவாக பேசியே பழக்கப்பட்டாங்க ஆனா முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க ரொம்ப மரியாதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆனா அப்படி கிடையாது நீ பாத்தீங்கன்னா பழைய முரசொலியில நிறைய கார்ட்டூன் வந்துருக்கு நேற்று ட்வீட்ல போட்டிருக்கேன் அதாவது என்னன்னா பெருந்தவர் காமராஜ் எல்லாம் தூக்கம் போடுற மாதிரி கார்ட்டூன் எல்லாம் வந்திருக்கு அது கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து நிறைய சமயத்துல வந்து தர்மபுர காமராஜ் அவர் நிலத்தை பற்றியும் உருவத்தை பற்றியும் பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க தேவையில்லாம அவர்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து அசிங்கமாலாம் பேசியிருக்காங்க பெருந்தவர் காமராஜ் அதாவது எப்படின்னா பிள்ளையும்

ஆனா இவங்க என்னது ரயில் கட்டணத்தை உயர்த்த கூடாதுன்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன ஒரு அறிக்கை வர இருக்காங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு எல்லாமே மிகப்பெரிய ஒரு சோதனையான சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்குது கடன் சுமை தமிழ் அரசாங்கம் கடன்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பல ஓடிகள் கடன்ல போயிட்டு இருக்கிறாங்க மக்களுக்கு வரிசுமை அதிகம் அடுத்தால